இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்குறப்போ எல்லையில்லா மகிழ்ச்சி ஏற்படுது. தமிழர்கள் அறிவில் சிறந்தவர்கள், கடுமையான உழைப்பாளிகள்னு நீங்கள் எல்லோரும் இந்த அயலகம் முன்னில் நிரூபிச்சுட்டு இருக்கிறீங்க. திராவிடத்தால் வாழ்கிறோம்னு பெருமிதத்தோடு சொல்கிற தமிழர்களை பார்க்கிறேன். உங்களை பார்க்கும்போதே இங்கே இருக்கவங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டை பற்றி ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வரும். அந்த வகையில் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிற நீங்கள் எல்லோரும் தமிழ்நாட்டோட அன்அபிஷியல் அம்பாசிடர்ஸ். நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லைனாலும் உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தமிழ்நாடு இரண்டரை கலந்துருக்கு. அடுத்த தலைமுறை தமிழர்கள் நம்மை விட அதிக உயரத்தில் இருக்கணும். அதே சமயம் சக தமிழர்களையும் வளர்த்து விடணும். உங்களால் முடிஞ்சதை தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இங்கே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகளை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அவங்களுக்கும் உலக கதவுகளை திறந்து விடுங்க. சாதி, மதம், ஏழை, பணக்காரன் போன்ற வேறுபாடுகள் நம்மை பிரிக்கிறதோட நம்ம இனத்தையும் வளர விடாது. நம்ம எதுவெல்லாம் பிரிக்குமோ அதையெல்லாம் மறக்கணும். எதுவெல்லாம் நம்ம இணைக்குமோ அதையெல்லாம் நான் நினைக்கணும்.